ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் astro KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வேலன் டிவி நேயர்களுக்கு astro KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வக்ர சனி பயிற்சி. சனி பகவான் அப்படின்னு சொல்லும் பொழுதே துலாத்தில் உச்சம் பெறுறதும் மேஷத்தில் நீச்சம் பெறக்கூடிய ஒரு கிரகம். துலாத்தில் உச்சம் பெறதுனால சமமாக பார்க்கக்கூடியவர், நன்மை தீமை ரெண்டு விஷயத்தையும் சமமாக கொடுக்கக்கூடியவர். அது தவிர உங்களுடைய கர்மாக்கு ஏற்றாற்போல் கர்ம பலன்களை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் அப்படின்னு சொல்லும்பொழுது மகர கும்ப ராசிக்கு அதிபதியாகவும் காலபுருஷ தத்துவத்தின் 10, 11 வீடுகள், அதாவது தொழில் ஸ்தானம் மற்றும் லாபஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் சொல்லப்படுறது. கர்மகாரகன், ஆயுள் காரகன், அதை தவிர உங்களுடைய தொழில் சம்பந்தமான விஷயங்களுக்கு காரகத்துவம் பெறக்கூடிய கிரகம் அப்படின்றதுனால சனி பகவானுடைய பெயர்ச்சியோ சனி பகவானுடைய வக்கரமோ மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு அதிர்வை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பொதுவாக சனி பகவான் அப்படின்னு சொல்லும் பொழுதே அவர் ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அல்லது அர்த்தாஷ்டம சனி, இந்த மாதிரியான விஷயங்களை தான் பேசுவோம். இப்போ வக்கரகதியில் வந்திருக்கார். வக்கரகதி அப்படின்னா என்ன அப்படின்னா, சூரியனுக்கும் சனிக்கும் உண்டான இடைவெளி அதிகமாகும் பொழுதும் அதாவது சனி பகவான் அவருடைய ஆர்பிட்டில் சுற்றிட்டே இருப்பார், சூரிய பகவானும் போயிட்டு இருக்கும்பொழுது அவருடைய இடைவெளி கொஞ்சம் அதிகமாகும். அதனால் பின்னோக்கி செல்வது போல் தெரியுமே தவிர அவர் பின்னோக்கி போக மாட்டார். பொதுவாகவே எல்லா கிரகங்களுக்கும் இந்த வக்கரகதி உண்டு. ஆனால் சூரியன், சந்திரன், ராகு, கேது இந்த 4 கிரகங்களுக்கு கிடையாது. இந்த சனி பகவானும் சரி, குரு பகவானும் சரி, சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த கிரகங்களுக்கு வக்கரகதிகள் உண்டு. 5 கட்டம் தாண்டி போனாலே, ராசியிலேயே 5 கட்டம் தாண்டி போனாலே பொதுவாகவே வக்கரம் அடையக்கூடிய, சூரியனுக்கு 5 கட்டம் தாண்டி போகக்கூடிய காலகட்டத்தில் வக்கரகதி அடையும். வக்கரகதி அடையும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, கொடுக்கக்கூடிய பலனை பாதியாகவோ அல்லது முழுமையாகவோ குறைத்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு. இல்லை என்றால் அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ரெண்டு பக்கமும் இருக்கும். அதனால் எந்த ஜாதகத்துக்கு தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து அந்த கோச்சாரம் எப்படி வேலை செய்கிறதுன்றதை பார்த்து தான் பலன் சொல்லணும். சனி பகவானை பொறுத்தவரையிலும் இப்பொழுது 19/6/2024 அப்போ வக்கரகதி அடைகிறார். வக்கரகதி அடையும் பொழுது கும்பராசியில் சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருக்கார். வக்கரகதி ஆரம்பிக்கிறது 19/6/2024 ஆனி மாதம் 5ஆம் தேதி. 4/11/2024 கிட்டத்தட்ட ஒரு 139 நாள் வக்கரகதியிலிருந்து அவர் திருப்பியும் நேர்முகமாக செல்கிறார். அதாவது கிளாக் வைஸில் வலப்பக்கம் செல்ல போக ஆரம்பிக்கிறார். இந்த காலகட்டமான 139 நாளில் பார்த்தோம்னா கும்பராசியிலேயே தான் இருக்கார், சதய நட்சத்திரத்திலே தான் இருக்கார். சரி, அப்போ என்ன பெரிய மாற்றம் வந்துட போகிறது அப்படின்னா, சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து 2ஆம் பாதமும், 2ஆம் பாதத்திலிருந்து முதல் பாதமும் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா 11ஆம் தேதி அன்னைக்கு அவர், அதாவது ஐப்பசி மாதத்தப்போ மாறும்பொழுது 4/11/2024 அப்போ வக்கரகதி நிவர்த்தியாகி அதுக்கப்புறம் வந்து சனி பகவான் போகிறார். இந்த காலகட்டம் பார்த்தாலேயானால் சதயம் 3ஆம் பாதத்தில் கிட்டத்தட்ட 2 மாதம், அதாவது 61 நாள் இருக்கார். சதயம் 2ஆம் பாதத்தில் கிட்டத்தட்ட 47 நாட்கள், 1.5 மாதம் இருக்கார். அதுக்கப்புறம் ஒரு மாதம், அதாவது ஒரு 31 நாள் வந்து சதயம் 1ஆம் பாதத்தில் இருக்கார். அதனால் வந்து பலன்கள் சொல்லும் பொழுது இந்த 3 விஷயங்களை வைத்து பலன்களை சொல்லுவோம். இது எப்படி சிறந்ததாகும் அப்படின்னா, நவாம்ச கட்டத்தில் போகும்பொழுது சதயம் 3ஆம் பாதம் கும்பத்திலையும், சதயம் 2ஆம் பாதம் வந்து மகரத்திலையும், சதயம் 1ஆம் பாதம் தனுசுலையும் வரும். எதனால் நவாம்ச கட்டம் முக்கியம் அப்படின்னா, நவாம்ச கட்டத்தில் பார்வை பலன்கள் கிடையாது, அதிக்பலம் அதெல்லாம் கிடையாது. இருந்தாலும் நவாம்ச கட்டத்தில் கிரகங்கள் இருக்கக்கூடிய நிலையை வைத்து, அதாவது எந்த ராசியில் இருக்கிறதோ நவாம்சத்தில் அந்த ராசிக்கு உண்டான விஷயங்களை சொல்லும். அதில் வந்து ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சுபர்னுடைய ராசிகளில் வந்து நவாம்ச கட்டத்தில் தீய கிரகங்கள் இருந்தாலும் புஷ்கர நவாம்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய விசேஷம் உண்டு. ராகுக்கே வந்து தனுசுல ராகு இருக்கும் பொழுது புஷ்கர நவாம்சம் உண்டு அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால் சுபர்களின் வீட்டில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்த ஒரு அசுப கிரகங்களும் புஷ்கர நவாம்சம்னு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கறதுனால அதை வைத்து பலன் சொல்லக்கூடிய விஷயம் நிச்சயமாக வரும். இப்போ பார்த்தலையானால் பொதுவாக சனி பகவானை பொறுத்தவரையிலும் கர்மகாரகன்னு சொல்கிறோம். இந்த கர்மகாரகன், ஆயுள்காரகன், வேலைக்கு ரொம்ப முக்கியமானவர், தொழிலில் அபிவிருத்தி, தொழிலில் ஏற்றம் இறக்கம் இது எல்லாத்தையும் சொல்லக்கூடியவர். இந்த சனி பகவானுக்கு என்னென்ன பிரீத்திகள் பண்ணலாம்? சிலருக்கு சனி பகவான் சனி நல்லபடியாக இருக்க மாட்டார், அவருக்கு என்ன பிரீத்தி பண்ணலாம் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது முதல்ல அவருடைய காயத்ரி மந்திரம் சொல்கிறது. அதாவது ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ சனி பிரசோதயாத்து அப்படின்றது. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ சனைஷ் பிரசோதயாத்து அப்படின்றது. இதில் ஏதாவது ஒரு மந்திரத்தை ஒரு நாளைக்கு 8 தரம் ஜெபம் பண்ணுறது மூலியமாக சனி பகவானுக்கு உண்டான தொல்லைகளிலிருந்து விடுபடலாம். சரி, இதை தவிர கொஞ்சம் பெட்டராக இருக்கிறது அப்படின்னா சனிக்கிழமை சனிக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் போய் சனி பகவானுக்கு எள் தீபம் போட்டுட்டு வர்றதும் 8 பிரதட்சணம் பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக சனீஸ்வரனுடைய பிரச்சனைகளிலிருந்து தீர்வு வரலாம். அதை விட கொஞ்சம் பெட்டராகனா டெய்லி காகத்திற்கு சாதம் வைக்கிறது, சுரசாதம் வைக்கிறதன் மூலியமாக சனீஸ்வரனுடைய பிரச்சனைகளிலிருந்து தீர்வு காணலாம்.
ஏழை எளிய மக்களுக்கு, அதாவது ஃபிசிக்கலி சேலஞ்சாக இருக்கக்கூடிய, கால் ஊனமுற்று இருக்கக்கூடியவர்களுக்கு இரும்பு தானம், அதாவது அவங்களுக்கு இரும்பு சக்கர வாகனமோ இல்லைன்னா காலில் போட்டுக்கக்கூடிய ஷூஸ் மாதிரி வாங்கி கொடுக்குறதோ, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்பொழுது நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வரும். தோல் சம்பந்தப்பட்ட, அதாவது பர்ஸு, அது ஷோல்டர் பேக், அதை தவிர காலில் போட்டுக்கிற ஷூஸ், இதெல்லாம் வந்து துப்புரவு தூய்மை பணியாளர்கள், கீழ்த்தட்டு வேலை செய்பவர்கள், உடல் உழைப்பு செய்பவர்களுக்கு வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக நிச்சயமாக ஒரு ஏற்றம் கிடைக்கும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த சனீஸ்வரன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறதுக்கு வந்து ஒரு 2.5 வருஷம் ஆவார். ஒரு டிகிரி நான் தாண்டணும் அப்படின்னா ஒரு மாதம் ஆகும். அதனால தான் வந்து சனி பகவானை பொறுத்தவரையிலும் பார்த்தோம்னா 7.5 சனின்னு சொல்லும்போது 3 கட்டத்தில் 3 ராசியில் போகிறத வந்து நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் 2.5 வருஷம் கணக்கு பண்ணி 7.5 மாதம் சொல்கிறோம், 7.5 வருஷம் சொல்கிறோம். இப்போது கிட்டத்தட்ட 139 நாள் அவர் வந்து வக்கரகதி அடைஞ்சு திருப்பியும் வக்கர நிவர்த்தியாகி 139 நாள் வக்கர நிவர்த்தியாகிறார். அதாவது 4/11/2024 வக்கர நிவர்த்தி. இந்த காலகட்டம் வரலும் சனி பகவான் இருக்கக்கூடிய நட்சத்திர பாதத்தில் என்னென்ன விளைவுகளை, மாற்றங்களை ஒரு ஒரு ராசிக்கும் ஏற்படுத்தி செய்வார் அப்படின்றத ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இப்போ பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன். உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பிறந்த, அதாவது உங்களுடைய பெயர், உங்களுடைய தாய் தகப்பன் பெயர் அனுப்பிச்சி வச்சிங்களே, ஆனால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு, அதாவது சந்திரனுடைய பாத சந்தி இருக்கா, இல்லைன்னா வந்து நட்சத்திர சந்தி இருக்கா, இல்லை லக்ன சந்தி இருக்கா அப்படின்றத எல்லாத்தையும் அசஸ் பண்ணிவிட்டு அதற்கு பிறகு உங்கள் ஜாதகத்தை போட்டுட்டு உங்களுக்கு உங்களோட பேசுகிறதுக்கு நான் அப்பாயின்மெண்ட் தரேன். அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை வக்கர சனி பெயர்ச்சி 2024 4/10/2024 19/6/2024 4/11/2024 வரை உண்டான நாட்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ரிஷபம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுக்கு சனி பகவான் மிகுந்த நட்பு உண்டான கிரகம். அதனால் வந்து சுக்கிரனுக்கு 9, 10, அதாவது ரிஷபத்திற்கு 9, 10க்கு உண்டான கிரகம். அதனால் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அதியோகர்னு சொல்லக்கூடியவர், ஒரு திரிகோண கேந்திரத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இப்பொழுது ஒரு கேந்திரத்தில், அதுவும் தசம கேந்திரத்தில் திக்பலம் பெற்று, அதாவது தசம கேந்திரத்தில் ஆட்சி பலம் பெற்று, திக்பலம் இல்லை ஆட்சி பலம் பெற்று அவர் வந்து மூலத்திரிகோண வீட்டில் ஆண் ராசியில் உட்கார்ந்துருக்கிறது பெரிய விசேஷம். இப்போ வக்கரகதி அடைகிறார். வக்கரகதி அடையும் பொழுது என்ன அப்படின்னா, வக்கரகதியில் சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் 19ஆம் தேதி 19/6/2024 அன்னைக்கு வக்கரகதி அடைய ஆரம்பிக்கிறார். இதில் வந்து நவாம்சத்தில் பார்த்தோமேயானால் வர்க்கோத்தமமாகி கும்பத்திலே இருக்கக்கூடிய காலகட்டம், அதாவது சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் வந்து வர்க்கோத்தமம் மாறுது. அங்கேயும் வந்து அதாவது நவாம்சத்திலேயும் சதய நட்சத்திரம் 3ஆம் பாதம் கும்பத்திலேயே வரும். இதன் மூலியமாக என்ன அப்படின்னா 10ஆம் இடம் வலுப்பெற்று போகிறது. வக்கரகதியாக இருந்தாலும் 10ஆம் இடம் வலுப்பெற்று போகிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். சிறு சிறு தொல்லைகள் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும், ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய, அதுவும் சதய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால கம்யூனிகேஷன், அதை தவிர வந்து இதில் சின்ன திரை பெரிய திரை இந்த மாதிரியான விஷயங்கள், திரை கலைஞர்கள், நிழல் கலைஞர்கள்னு சொல்லப்போனால் வந்து பேக் எண்டில் ஒர்க் பண்ணுறவங்க, அதாவது ஆர்ட் டைரக்டர்ஸு, அதை தவிர வந்து கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். இந்த இதில் பால் பதனிடும் தொழிலில் இருக்கிறவளுக்கு பெரிய ஏற்றம். அதை தவிர பார்த்தோம்னா பால் பதனிடும் தொழில்னால் பாலில் வந்து இந்த இது பன்னீர், சீஸு இந்த மாதிரியான பாலை வந்து இது பண்ணி பண்ணுறது, அதில் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. துணி வியாபாரம், அதுவும் வந்து வெள்ளை துணி வியாபாரம், கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவர்களுக்கு திடீர் ஏற்றம் கிடைக்கும். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் அபிவிருத்தி அடையக்கூடிய காலகட்டமாக அமையும். 10ல் வந்து ஒரு பாவியாவது இருக்கணும்ன்றது ஜோதிட சாஸ்திரம். அதுவும் 10ஆம் இடத்தில் சனி பகவான் கர்ம காரகனை ஆட்சி பெற்று மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிறது பெரிய விசேஷம். அதுவும் வந்து 10ஆம் இடம் வந்து வர்க்கோத்தமமானது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ராகுவின் இதுவில் இருக்கிறதுனால இந்த திரைக்கலைஞர்களை தவிர ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம். மருத்துவத்தில் இது சூப்பர் ஸ்பெஷாலிட்டி இல்லை இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வேலையில் மாறுதல்கள் எதிர்பார்க்கலாம், பெரிய ஏற்றம் கிடைக்கும். இடமாறுதல்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த இது வந்து 19/6லேருந்து 19/8 வரலும் உண்டான காலகட்டத்தில் நடக்கக்கூடும். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் 19/8க்கு அப்புறம் பார்த்தாலேயானால் மகரத்தில் நவாம்சத்தில் வரும். அதாவது சதயம் 3ஆம் பாதத்தில் சனி பகவான் போகிறார். இந்த காலகட்டத்தில் வக்கரகதியிலேயே சனி பகவான் போகிறதுனால இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. தந்தைக்கு உடல்நிலையில் சற்று தொய்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தந்தைக்கு தொய்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், உங்களுடைய பாக்கியங்கள் சில சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவர்களுக்கு கொஞ்சம் செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் வெளிநாட்டில் ஏதாவது அப்ளிகேஷன் போட்டிருந்தீங்கன்னா இப்போ வந்து அதை வந்து அந்த இடம் ஏற்றமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் கம்மியாக இருக்கும்.
உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால், அதாவது 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவான் நவாம்சத்தில் 8ஆம் இடத்துக்கு போகிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு, அதாவது ரிஷபத்திற்கு 8ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசுக்கு போகிறதார். இதன் மூலியமாக வேலையின் பளு அதிகமாக இருக்கும். வேலை மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள், அதாவது 4/10/2024 4/11/2024 வரை உண்டான நாட்களில் வேலை மாற்றங்கள் வரும். உங்களுடைய ஆஃபீஸ் சீனியர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய, அதாவது ஸ்ரீவைகுண்டம் அங்கே இருக்கக்கூடிய அங்கே ஸ்ரீவைகுண்டம் கைலாசநாதர் கோவில் இருக்குது. அங்கே சனி பகவானுக்கு ஒரு சன்னதி இருக்குது. அங்கே போயிட்டு நீங்கள் உங்களால் முடிஞ்ச சனி பிரீதியை பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.